இயேசுவில் பிரியமான என்னுடைய இறை உறவுகளை, மீண்டும் ஒரு நாளுக்குள் நாங்கள் காலடி பதிக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே நாங்கள் சிந்திக்க வேண்டிய விடயம் என்னவென்று சொல்ல சொன்னால், இறைவனுக்கு விருப்பமில்லாத காரியங்களை விட்டுவிடுங்கள். இறைவனுக்கு ஏற்கப்படாத விருப்பமில்லாத காரியங்களை நாங்கள் விட்டு விலகுவோம். ஆண்டவர் இன்றைய நற்செய்தியின் மூலமாக எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள் எவை எவை இறைவனுக்கு விருப்பம் இல்லையோ அவை பற்றித்தான் இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் எங்களுக்கு சொல்லுகின்றார். கொலை செய்யாதே, விபச்சாரம் செய்யாதே, களவு செய்யாதே, பொய்ச்சான்று சொல்லாதே, வஞ்சித்து பறிக்காதே, உன் தாய் தந்தையை மதித்து நட. இதுதான் ஆண்டவருடைய வார்த்தைகளாக இருக்கின்றது. ஆண்டவருக்கு ஏற்புடையவற்றை தேடுவோம், தேடி ஓடுவோம், அதிலே நாங்கள் நிறைவு காணுவோம். ஆண்டவருக்கு தேவையற்றவைகளை ஏற்புடையதாக உள்ளதை நாங்கள் ஏற்றுக்கொண்டு ஏற்கப்படாததை நாங்கள் விட்டுவிட்டு ஆண்டவருடைய வழியை நாங்கள் பின்பற்றி செல்ல வேண்டும். எனவேதான் ஆண்டவருக்கு உரியவற்றை தேடிச் செல்லவும், ஆண்டவருக்கு விருப்பமானவற்றைகளோடு எங்களுடைய வாழ்க்கையை வாழவும் நாங்கள் முனைப்போடு செயல்படுவோம். அன்பு, தியாகம், மன்னிப்பு, இரக்கம், பொறுமை, பிரஸ்நேகம், தேவபக்தி, இறைவிசுவாசம், ஆன்மீக வாழ்க்கை இவைகளின் மூலமாக ஆண்டவருக்கு உரியவற்றை கொடுத்து இவைகளின் மூலமாக ஆண்டவரை மகிழ்ச்சிப்படுத்தி எல்லோரோடும் நாங்கள் அன்பாகவும் ஒற்றுமையாகவும் இரக்கமுள்ளவர்களாகவும் பொறுமை உள்ளவர்களாகவும் உண்மை உள்ளவர்களாகவும் நீதி உள்ளவர்களாகவும் நேர்மை உள்ளவர்களாகவும் வாழ்ந்து இறைவனுக்கு ஏற்புடையவர்களாக எங்களை நாங்கள் மாற்றி வாழ இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மரி மூலமாக ஆண்டவருடைய பாதையிலே செல்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.